அனைவருக்கும் வணக்கம். விதைகள் இல்லாத பழங்கள் சாப்பிடுவதால் ஆபத்தா? விதைகள் இல்லாத பழங்கள் சாப்பிட்டால் நம்முடைய உடலுக்கு அப்படி என்ன ஆபத்துகள் வரும் என நினைப்போம். நீங்கள் நினைப்பது போல் இந்த விதையில்லா பழம் என்பது இயற்கையான பழம் அல்ல, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட செயற்கை பழங்கள் என்றே சொல்லலாம். அப்படி என்ன தீமைகளை நமக்கு கொண்டு வரும் என்பதை பற்றி பார்ப்போம். மனிதன் பரிமாண வளர்ச்சி ஏற்படுவதற்கு டிஎன்ஏ தான் மிக முக்கிய காரணமாக உள்ளது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதன் மாறுபாட்டால் தான் நாம் இன்று மனிதர்களாக உருப்பெற்று இருக்கின்றோம். டிஎன்ஏவின் வளர்ச்சி சரிவர இருந்தால் எந்தவித பாதிப்பும் உடலுக்கு ஏற்படாது. அதுவே இதன் வளர்ச்சியானது சீரற்ற முறையில் இருந்தால் மனிதனாக மாறுவதற்கு பதிலாக ஒழுங்கற்ற உயிரினமாக மாறியிருப்போம். இது வருங்காலங்களில் தான் ஏற்படும் என்றாலும் தற்போது அதைவிட மோசமான விளைவுகளை நம் உடலில் இவைகள் ஏற்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட விளைவுகளை எல்லாம் நாம் சாப்பிடக்கூடிய இன்றைய உணவுகள் ஏற்படுத்துகின்றன என ஆய்வறிக்கைகள் கூறுகின்றன. குறிப்பாக எளிதான முறையில் சாப்பிட உதவும் விதையில்லாத பழங்கள் இதற்கு சிறந்த உதாரணமாகும். விதையில்லாத பழங்களை சாப்பிடுவதால் ஏராளமான தீமைகள் உடலுக்கு ஏற்படும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இதில் மோசமான செய்தி என்னவென்றால், நம்முடைய இந்திய நாட்டில் இது போன்ற பழங்களின் வருகை தற்பொழுது மிக அதிக அளவில் அதிகரித்து வருவதே காரணம். விதையில்லாத பழங்களை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய உடல் மாற்றங்களை இதில் பார்ப்போம். காலங்கள் மாற மாற மனிதனின் ஆசைகளும் அதன் வேகத்திற்கும் கட்டுப்பாடு இல்லாமலே போகிறது. மனிதன் நினைத்ததை உருவாக்கியதன் விளைவுதான் இந்த விதையற்ற பழங்கள். பொதுவாகவே பழங்களைத்தான் நாம் ஆதி காலத்திலிருந்து உணவாக உண்டு வருகின்றோம். ஆனால் இதுவே இன்று விஷமாக மாறியுள்ளது. விதையில்லாத பழங்கள் மற்றும் விதையுள்ள பழங்கள் இவை இரண்டின் தோற்றமும் ஒரே மாதிரிதான் இருக்கும். விதையில்லாத பழங்கள் அதிக சுவை கொண்டதாக இருக்கும். விதையுள்ள பழங்கள் மிதமான சுவை கொண்டதாகவே இருக்கும். மேலும் விதையில்லாத பழங்கள் நீண்ட காலம் கெடாமல் இருக்கும். விதையில்லாததால் எப்படி உடலுக்கு தீங்கு ஏற்படும் என்கிற கேள்விக்கு காரணம் இதன் டிஎன்ஏ தான். பொதுவாக ஒரு பழத்தை நாம் விருப்பத்திற்கேற்ப மாற்ற வேண்டும் என்றால் அதன் டிஎன்ஏவை மாற்றியமைத்தாலே போதும். இது பழங்களுக்கு மட்டுமல்ல, மனிதன், விலங்குகள், காய்கறி இப்படி எல்லாவித ஜீவராசிகளுக்கும், மரம், செடி கொடிகளுக்கும் இது போன்ற மாற்றத்தை அறிவியலால் ஏற்படுத்த முடியும். இப்படி டிஎன்ஏ மாற்றம் செய்யப்படுவதால் அதன் உண்மை பண்பு முழுவதுமாக மாறிவிடும். உதாரணமாக நாம் மனிதனுடைய டிஎன்ஏவை மாற்றம் செய்தால் அவனுடைய ஆறறிவு மாற்றம் பெறும். இதனால் எதையும் பற்றி சிந்திக்காமல் மனிதன் மிருகத்தனமாகவும் ஆக்ரோஷமாகவும் செயல்படுவான். இதே நிலைதான் விதையில்லாத பழங்களுக்கும். இப்படி டிஎன்ஏ மாற்றம் பெற்ற பழங்கள் அதிக அளவில் சந்தையில் விற்கப்படுகிறது. இதை நம் நாட்டிலே உற்பத்தி செய்தும் வெளிநாடுகளில் இருந்து ஏற்றுமதி செய்தும் விற்கிறார்கள். குறிப்பாக திராட்சை, தர்பூசணி, ஆரஞ்சு, ஆப்பிள், பப்பாளி மற்றும் மேலை நாடுகளிலிருந்து தற்பொழுது இறக்குமதியாகும் பழங்கள். ஏன் மக்கள் இதை அதிக அளவில் விரும்புகிறார்கள் என்றால் இதன் சுவைக்காகவும் எளிதில் உண்ண முடியும் என்பதற்காகவும் அதிகம் மக்களால் விரும்பப்படுகிறது. இதே பழங்களை தான் ஜூஸ் கடைகளில் அதிக அளவில் பயன்படுத்துவதாக பல ஆய்வுகள் சொல்கின்றன.
நாம் விதையில்லாத பழங்களை சாப்பிட மாறிவிட்டோம். ஆனால் வெளிநாடுகளில் நம் நாடுகளில் உள்ள விதையுள்ள பழங்களை வைத்து மிகப்பெரிய வியாபாரமே நடக்கிறது. அதாவது பழங்களின் விதைகளை விற்று அதிலிருந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். உதாரணமாக ஒரு கிலோ திராட்சையின் விதை ஆயிரத்தி இருநூறு டாலர், அதாவது நம்முடைய பண மதிப்பில் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை விலை போகிறது. சுவைக்காக எதையுமே சாப்பிடக்கூடிய நிலைக்கு இன்று நாம் வந்துவிட்டோம். அந்த வகையில் சுவைமிக்க விதையில்லா பழங்களை சாப்பிடுவதால் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் பெரிதும் பாதிப்படையும். பலருக்கும் இது புற்றுநோய் போன்ற அபாயகரமான நோய்களை ஏற்படுத்தும். விதையில்லாத பழங்களை நாம் சாப்பிட்டு வருவதால் நேரடியாக டிஎன்ஏவை பாதித்து நாளடைவில் அதை சிதைவடைய செய்யும். மேலும் இதில் பயன்படுத்தப்படும் அதிக அளவிலான ரசாயனங்கள் செரிமான கோளாறு, வயிற்றுப்போக்கு போன்றவற்றை உண்டாக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக விதையில்லாத பழங்கள் சுற்றுச்சூழலில் மிகப்பெரிய அபாயத்தை உண்டாக்கிவிடும். நாம் வாழ்வதற்கு அடித்தளமாக இருப்பது உணவுகள்தான். இப்போது உணவுகளே விஷமாக மாறி வருகிறது. முதலில் நாம் இந்த வகை உணவுகளை வாங்குவதை நிறுத்த வேண்டும். மேலும் இயற்கை வழி விவசாயத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நம்மாழ்வார் போன்றோர் இறுதி மூச்சு வரை போராடிய விவசாய போராட்டம் அவருடன் முடிந்துவிடக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நிலைகளை மாற்ற வேண்டுமானால் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து விவசாயத்தில் வந்தால் மட்டுமே இது சாத்தியம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.